எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌசல்யா, சத்யா அகாடமியோட மாணவி அப்படிங்கிறத உங்கள் எல்லாத்துக்கும் நான் பெருமையாக தெரிவிச்சுக்கிறேன். என் கணவர் கிருஷ்ணசாமி. நாங்கள் ஒரு விவசாய கூலி குடும்பத்தை சார்ந்தவங்க தான். அப்பா அம்மா ரெண்டு பேரும் படிக்காதவங்க. எனக்கு ஒரு தம்பி இருக்கான். நான் திருமணத்துக்கு அப்புறம் தான் TNPSC படிக்கவே ஆரம்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். பத்தொன்பதை பற்றி பெருசாக உலகத்துக்கே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அந்த கொரோனா காலகட்டத்தில் என்னோடய படிப்பை நான் ஆரம்பிக்கிறேன். அப்போது ஒரு மூணு மாதம் படிக்க ஆரம்பித்ததும் கொரோனா காலம் வந்துடுச்சு, படிக்க முடியல. நான் என்ன பண்ணுறேன், வீட்டிலேருந்தே என்னோடய ஸ்டடியை கண்டினியூ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கல்யாணமான பொண்ணு படிக்க வரதே சமுதாயத்தில் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்தான். இப்போது கொஞ்சம் சகஜமாயிடுச்சு, என்னை போல் எல்லாரும் படிக்க வந்துட்டாங்க. ஆனால் நான் படிக்க ஆரம்பித்த போது நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க, சம்பாதிக்கிறவங்களே அந்த சமயத்தில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில இருந்தும் என் கணவர் என்னை ஊக்கப்படுத்தி படிக்க வச்சார், படிக்க முடியும் அப்படின்ட்டு. இருபத்தி ரெண்டு மே மாதம் குரூப் டூவில் நான் எக்ஸாம் எழுதுகிறேன். இதுக்கப்புறம் ஒரு ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வரத்துக்கே ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் திரும்பவும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு நிறைய ஏற்றத்தாழ்வு, ஒரு அரசு அதிகாரிக்கும் ஒரு சாதாரணமாக வந்து ஒரு டெம்பரவரி ஸ்டாஃப் அப்படி போகிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. அப்போ நான் நினச்சேன், நம்மளுக்கு இதை வந்து சரி பண்ணுற ஒரே வழி நம்மளோட போட்டித் தேர்வு மட்டும்தான், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும். இருக்கிற கஷ்டம் இருக்கட்டும், யாருக்கு தான் கஷ்டம் இல்லை. ஸோ எனக்கும் நிறைய இருந்தது. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. ரெண்டு பெண் குழந்தைங்கன்னு சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்குறவங்களாம் கேட்குற ஒரே விஷயம், ஏம்மா உனக்கு ரெண்டு பெண் குழந்தையா, இருந்துட்டு போதுங்க, நான் வளர்க்குறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என் கணவர் என்னை ஊக்கப்படுத்தினார். அவங்க ரெண்டு பேரும் பரி பெரிய பாப்பா ஃபிஃப்த்து படிக்கிறாங்க, ரெண்டாவது பாப்பா தேர்டு படிக்கிறாங்க. என்னையும் அவங்க கூட சேர்த்து ஒரு பொண்ணு மாதிரி படிக்க வச்சிட்டாரு. அவருக்கு நிறைய கஷ்டம் இருந்தது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க்கு, எப்படி சொல்கிறதுங்க, காலையில் எட்டு மணிக்கு போனால் ஈவினிங் எட்டு மணிக்கு ஷிஃப்ட் முடியுது. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் தினமும் பெருந்துறை வந்துட்டு வந்துடுவார். வந்து அவருக்கு கிடைக்கிற கொஞ்ச நேரத்தையும் நீ படி, வீட்டு வேலை நான் செய்கிறேன், சமைப்பாருங்க, அவர் சமைச்சு கொடுப்பாரு, எல்லா வேலையும் அவர் செய்துட்டு உனக்கு இருக்கிற நேரத்தில் நீ படி, என்னால் உனக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும், உன் படிப்புக்கு என்ன உதவி பண்ண முடியும், நான் எல்லாம் செய்வேன், நீ என்ன பண்ணுற, படித்து வேலை வாங்குற, அது மட்டும்தான் உன்னோட வேலை. அப்படி ஒரு கணவர் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவர் இதை செய்தார். அவரோட ஊக்கம் என்னை வந்து ரொம்ப மேலும் மேலுமே என்ன பண்ணுச்சுங்க, இடைவிடாமல் படிக்கிறதுக்கும் முயற்சி செய்யறதுக்கும் உந்துதலாக இருந்தது, சரிங்களா? சரி, இதில் நான் வந்து ஒரு இனிமே படிக்க வரவங்களுக்கும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் இருக்கிற திருமணமான பெண்களுக்கும் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு அப்பா அம்மாவை ரொம்ப இந்த சமயத்தில் நான் என்ன சொல்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னோட கஷ்டமான எல்லா காலத்துலையும் பக்கபலமாக இருந்து உதவி செஞ்சாங்க. பண உதவியாகட்டும், பொருள் உதவி எல்லாமே அப்பா அம்மா செய்வாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த சமயத்துல தான் ஒரு திருமணமான பெண்ணுக்கு தேவையான உதவி மிக முக்கியமாக கிடைச்சது. சரிங்களா? அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் தம்பி, அவன் தான் எல்லாமே. எங்கே போகணும், எந்த எக்ஸாம் போகணும், மாமாக்கு டைம் இல்லையா, நான் உன்னை சென்ட் சென்டப் பண்ணுறேன், நான் உன்னை வந்து விட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு பெரிய உதவிகரமாக அவன் தான். இவங்க ரெண்டு பேர்த்த தவிர திருமணமானதுக்கப்புறம் என் கணவர், அவரை பற்றி தான் நான் சொன்னேனே, எல்லா விதமான ஒத்துழைப்பும் அவரோட. படித்தது மட்டும்தான் என்னோட வேலை. நிறைய கஷ்டமான காலங்கள்லாம் வந்தது, படிக்கவே முடியாது. ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்துட்டா கூட அன்னைக்கு நம்ம படிப்பு சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. எந்த ஒரு வேலை இருந்தாலும் என்ன பண்ணணும், போட்டுட்டு சொந்தக்காரங்களை கவனிக்கணும். செய்தேன், அதையும் செய்துட்டேன். அப்போ அவர் சப்போர்ட் பண்ணுவார். பார்க்குறவங்க கேட்பாங்க, ஏப்பா கல்யாணம் ஆயிடுச்சு, என்னத்துக்கு போய் படிக்க வச்சுக்கிட்டு, அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போனால் கூலி கிடைக்கும்ல, சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நான் கஷ்டப்படுற மாதிரி என் ஒய்ஃப் இருக்கக்கூடாது, அவளால் என்ன முடியும், அவள் நல்லா படிப்பா, அவள் அதில் சாதிக்கட்டும் அப்படின்னு அந்த சொந்தக்காரங்களை எல்லாம் என்ன பண்ணாரு, வாயடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு நான் வேலை வாங்கிட்டேன். அதை மாதிரி அவர் செய்துட்டாரு. அதனால அவருக்கு மிகப்பெரிய நன்றி. என்னை சுற்றி இருந்த நண்பர்கள் என்னோட கஷ்டமான காலத்துலையும் என்ன பண்ணாங்க அவங்க, ஏ உன்னால முடியும், நீ வந்து கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சிருச்சு, நல்லா படிக்கிற பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு, ஏன் நீ வீண் பண்ற, உன்னோட உழைப்பை போட்டு மென்மேலும் படிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லி உதவி பண்ணாங்க. அந்த நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் பெருசாக நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் பட் not least நம்ம சத்யா சார். அவர் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை. நான் எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலைகள், அதை வந்து இப்போ வெளில சொல்லிக்கிற மாதிரி இல்லைனா கூட நான் வந்து அப்படி ஒரு சூழ்நிலையில வந்தேன். எனக்கு பண உதவிங்கிறத தவிர்த்து மற்ற எல்லா மனதளவிலான உதவிகளையும் அவர் செய்தார். செய்து என்ன என்ன பண்ணாருங்க, இந்த இடத்துல கொண்டு வந்து நிற்க வச்சிருக்காரு. அவர் சொல்லுவார், உன்னால முடியுமா, நீ படிமா, பண்ணுமா, பார்த்துக்கலாமா, யாருக்குதாம்மா கஷ்டம் இல்லை, என்னம்மா பிரச்சனை, பண்ணுமா, அப்படியே கஷ்டம் வந்தாதாம்மா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப மோட்டிவேட் பண்ணாருங்க. நான் வந்து எடப்பாடியில இருந்து ஒரு சின்ன கிராமம் பக்கத்துல வீரப்பம்பாளையம் அப்படின்ட்டு அங்கேருந்து வரும்போது சார் சொல்லுவார், கிராமத்துலேருந்து வந்த மாதிரி ஒரு ஃபீலே இல்லாமல் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர் சார். என்கிட்ட ஏதாவது கஷ்டம்னா சொல்லுங்கடா, பேசுங்கப்பா, பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், நல்லா படிங்க அப்படின்னு சொல்லுவார். அவருடைய அந்த பேச்சு வேற எந்த ஒரு இன்ஸ்டியூட்லும் இல்லை நான் பார்த்த வரைக்கும். யா எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு சார். அவர் நினைச்சா நம்மள்ட்ட ஹாய் ஹலோ சொல்றதோட நிறுத்திக்கலாம். பட் அவர் அப்படி இருக்க மாட்டார். எல்லா விதமான மாணவர்களையும் அவர் என்ன பண்ணியிருப்பாரு, தெரிஞ்சு வச்சிருப்பாரு. நம்ம மறந்துடுவோம் ஒரு விஷயத்தை, ஆனால் அவர் மறக்க மாட்டார். அப்படியாம்மா நீயா, எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பத்தின எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார். ஒரு இரநூறு முந்நூறு பேர் டெஸ்ட் எழுதிட்டு மறைஞ்சு உட்காந்துருந்தா கூட, சேர் பக்கத்துல இருந்தா கூட கூப்பிட்டு பேரை சொல்லி, அம்மா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வருங்க. அப்படி இருக்கும்போது அந்த நட்பு ரீதியிலான அணுகுமுறை வந்து சார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பயப்படாம இருக்கிறதுக்கு அவருடைய அந்த பேச்சு தான் எனக்கு உதவியா இருந்தது. சரி, இப்போ இனிமே படிக்க வர மாணவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். கஷ்டம் வருங்க, படிக்க முடியாம போகும், உடம்பு சரியில்லாம போகும், நல்லா இருக்கிற எல்லா நாளும் படிக்க முடியும். அந்த கஷ்டமான சமயத்துல உன்னால படிக்கவே முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், கைவிடவே கூடாது. படிப்பு மட்டும்தான் நம்மளை மென்மேலும் உயர்த்தும். அப்போ நீங்க என்ன செய்றீங்க, படிக்கிறீங்க. ஒரு திருக்குறள் நான் சொல்லிக்கிறேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள். அதனால இதை சொல்லி ஒவ்வொரு தடவையும் நானே என்ன என்ன பண்ணுவேன், செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்துக்குவேன். சரிங்களா? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து. ஏன் அப்படிங்களா, நமக்கு இந்த திருக்கு எல்லா திருக்குறளும் நம்ம வாழ்வியலுக்கான எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனா இது மட்டும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, போட்டித் தேர்வுல படிக்கிற நம்ம மாணவர்களுக்காக. காரணம் என்னன்னா, உள்வதெல்லாம் உயர்வுள்ளல். நான் குரூப் ஒன்னுக்கு தான் படிக்க போறேன், மீதி எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுவேன், பரீட்சை எழுதுவேன். எனக்கு இப்போ குரூப் டூ ஏல ஸ்கூல் அசிஸ்டன்ட் இன் ஸ்கூல் எஜுகேஷன் கிடச்சிருக்கு. ஸோ என்னால் பெருசாக நினைக்க முடிஞ்சதுனால நான் இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாருக்கு தெரியும், யூபிஎஸ்சியில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக கூட நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஏன்னா நான் அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம சத்யா ஐஏஎஸ் அகாடமியிலேருந்து பாஸ் பண்ணி போன நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி அந்த திருக்குறளை ரெண்டாவது வரியை நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து. காரணம் என்னன்னா, நீ பெருசாக ஆகணும்னு நினைச்சனா கூட உன்னால் அது கைக்கூடலை முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நினைப்பை நீ கைவிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு TNPSC க்குள்ளே வந்த யாரும் திரும்பி போயிருக்க மாட்டீங்க ஜெயிக்காம. அதே மாதிரி இப்போ நீங்கள் படிக்க வரீங்க, உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருது, முடியல அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, கேப் விடாமல் படிங்க. படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நான் தான். ஏன்னா பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணி நான் இருபத்தி நாலு ஆயிடுச்சு, இப்போ தான் போஸ்டிங் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஆகலாம். மெயினாக திருமணமான பெண்கள் அவங்களுக்கு தான் இதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த இடத்துல நான் பேச காரணமாக இருந்த நம்ம சத்யா சாருக்கு நான் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.